காலையில எழுந்த உடனே கண்டதையும் பார்த்துட்டு நம்மளுடைய நாளை வந்து வேற மாதிரி நம்ம ஆரம்பிக்காம நல்ல ஆரோக்கியமா மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்க.
இல்லை காலம்பரை எழுந்து கடவுளை பார்க்கணுமா கையை பார்க்கணுமா?
கடவுளை நீங்க எப்படி காலையில எந்திரிச்சோடனே பார்க்க முடியும்?
ஏன் நம்ம பெட்டுக்கு பக்கத்துலேயே வச்சுருந்தா எந்திரங்கள் சக்கரங்கள்லாம் வைக்கலாமா பூஜை ரூம்ல?
வைக்க கூடாதுன்னு சொல்றாங்க. அதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட காலம் தான் வேலை செய்யும். ஒரு ஒரு எந்திரத்துக்கு ஒரு ஒரு காலம், அந்த எந்திரத்தை எழுதும் போதே இத்தனை காலம் தான் இது வேலை செய்யும்னு எழுதி கொடுத்துருப்பாங்க. அதனால அதுக்கு பிறகு அதை வைக்க கூடாது, அதை எடுத்துடணும், அது நமக்கு மறந்து போயிடும். அதனால பொதுவாவே இதை வைக்க கூடாது அப்படின்னு சொல்லிடுவாங்க.
காலையில எழுந்து கையை பார்க்கணுங்கிறீங்க, நீங்களே ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கீங்க.
ம் ம் காலையில எழுந்த உடனே கண்டதையும் பார்த்துட்டு நம்மளுடைய நாளை வந்து வேற மாதிரி நம்ம ஆரம்பிக்காம நல்ல ஆரோக்கியமா மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்க.
ஏன் கையை பார்க்கணும்? இல்லை காலம்பரை எழுந்து கடவுளை பார்க்கணுமா கையை பார்க்கணுமா?
கடவுளை நீங்க எப்படி காலையில எந்திரிச்சோடனே பார்க்க முடியும்?
ஏன் நம்ம பெட்டுக்கு பக்கத்துலேயே வச்சுருந்தா
வைக்க கூடாதுன்னு சொல்றாங்க. நம்ம படுக்கை அறையில கடவுளுடைய திருவுருவ படங்களை வைக்கிறதே கிடையாது நம்ம.
சரி.
அதனால நம்முடைய கையை பார்த்தா இந்த கையில வந்து மகாலட்சுமி வாசம் செய்கிறாள் அப்படிங்கிறதுனால காலையில எழுந்தோடனே நம்ம கையை பார்ப்பதே போதுமானது நமக்கு.
ம்.
இப்ப காலையில எந்திரிச்சதும் கையை பாக்குறாங்களோ இல்லையோ, எல்லாரும் தொலைபேசியை தான் பாக்குறாங்க.